பழை நீரை பற்றி முழுமையா அவங்களுக்கு சொல்ல முடியல என்ன பத்தி விவாதம் பண்ண போறீங்க விளம்பர அரசியலாக மட்டுமே போய்கொண்டு கருத்து கடைசியில் உலக நாயகன் மிரட்டி மாற்ற வச்சுட்டாங்க உதயநிதி நாயகனுக்கு போட்டியா உலக நாயகன் இருந்துடக் பயந்து போய் ஊரின் நாயகனாவே மாற முடியலையே நம்ம எதுக்கு உலக நாயகன் சொல்லிட்டு அவரை வேற ஏன்னா அவருக்கு ஆல்மோஸ்ட் திமுக காரராகவே மாறிவிட்டார் ஆக தமிழக அரசியல் இதுதான் மிரட்டல் உருட்டல் பெயர் மாற்றம் பெயர் ஸ்டிக்கர்கள் இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறதே தவிர கான்கிரீட்டா எதுவுமே நடக்கலை இதை விட மருத்துவ சகோதரர்களுக்கு அவமரியாதை யாரும் செய்ய முடியாது அமைச்சர்கள் ரெண்டு அமைச்சர்கள் பற்றியும் இன்னும் வடக்காடு மன்றத்தில் கேஸ் எல்லாம் இருக்கு இப்போ அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கும் அண்ணன் ரிஜி ஜெயக்குமார் அவர்களும் என்ன சூழல் மாறிச்சுன்னு எனக்கு தெரியல அதை முடிவு செய்வதற்கு எங்களது அகில பாரத கட்சி இருக்குது அண்ணனே அவர்களுக்கும் இன்னும் காலவகாசம் அவகாசம் இருக்குது அவரே முந்த அப்படிதான் சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன கால அவகாசம் ஆனால் அதுக்குள்ள அண்ணன் ஜெயக்குமார் போன்றவர்கள் ஏன்னு ஒரு தெளிவான முடிவை எடுத்து அறிவிக்கிறார்கள் எது எனக்கு தெரியவில்லை இல்லை ஏற்கனவே திமுகவே எங்க கூட கூட்டணி வச்சிருந்த கட்சி தானே திமுக சொல்ல முடியுமா நாங்கள் வந்து பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு ரெண்டு கட்சியுமே எங்க கூட கூட்டணி வச்சிருந்த கட்சி தானே அதனால அரசியல் சூழ்நிலை எப்படி வேணாலும் மாறலாம் மழையில எச்சரிக்கையா இருங்க மழை வந்த உடனே தம்பி துணை முதலமைச்சர் உடனே மாநகராட்சி கட்டிடத்துக்கு போவாரு போன உடனே உடனே எல்லாம் சரியா இருக்கான்னு பாப்பாரு அப்புறம் போயிடுவாரு அப்புறம் கஷ்டப்படுறதெல்லாம் நாம தான் ரோட்ல அதுல வேற பத்திரிகை தம்பிங்கெல்லாம் எனக்கு அழகா கேள்வி கேட்டிங்க மழை நீர் சேமிப்புக்கு என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு இப்படி பாக்குறாரு அப்படி பாக்குறாரு ஒண்ணு செஞ்சாதானே சொல்ல முடியும் உடனே அதிகாரிகள் இல்லை இல்லை எல்லா கட்டடங்கள்லையும் மழை நீர் சேமிப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்றாரு இல்ல எந்த காலத்துல என்ன பதில் சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல இல்லை எனக்கு காலையில பார்த்த உடனே எனக்கு ஒன்று யோசனை வந்தது ஏன்னா தம்பி உதயநிதி ஒரு மழை அப்படி தூர்ன உடனே மாநகராட்சி கட்டிடத்துக்கு வந்துருவாரு அதோட வேலை முடிஞ்சு போயிடுது அவ்வளவுதான் நாங்கள் பார்த்துட்டோம் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த விளம்பரம் அப்படியே பத்திரிகையிலயும் டிவிலையும் ஓடிக்கிட்டே இருக்கும் அவங்க கேள்வி கேட்கறதுக்கு இவரால பதில் சொல்ல முடியல பத்திரிகை சகோதரர்கள் கேள்வி கேட்க பதில் சொல்ல முடியல அதில் வேற வரும்போது ஒரு செய்தி பார்த்தேன் ஆனால் எடப்பாடியார் கூட விவாதிக்க இவர் தயாரா அவர் அவங்க அப்பாவை கூப்பிடுறாரு பினாமில தான் ஆட்சி நடத்துவீங்கன்னு விவாதத்துக்கும் அவர் கூப்பிட்டாருன்னா நான் தயார்ன்றாரு இவர் மழை நீரை பற்றி முழுமையாக அவங்களுக்கு சொல்ல முடியல அப்புறம் என்ன ஆட்சியை பத்தி விவாதம் பண்ண போறீங்க ஆக இவங்க அரசியல் வந்து ஒரு ஒரு மாதிரி போய்கொண்டு இருக்கிறது விளம்பர அரசியலாக மட்டுமே இருக்கிறது என்பது எனது கருத்து ஸ்டாம் வாட்டர் மேப்பிங் மட்டும் எண்பத்தஞ்சு சதவீதம் நிறைவடையவில்லை குறிப்பாக பள்ளிக்கரணை திருவற்றியூர் போன்ற இடங்களில் ஸ்டாம் மேப்பிங் இல்லை ஸ்டாம் வாட்ரு மேப்பிங் இருந்தால் மட்டும்தான் மழை நீரை நீங்கள் வடி செய்ய முடியும் ஆக எந்த விதத்திலும் முழுமையான நடவடிக்கை இல்லை இன்னைக்கு கூட இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு பத்மபூஷன் மிக அழகாக ஒரு கதை எழுதி தனஞ்சய் என்ற நடன கலைஞர் மிக அழகான ஒரு கற்றை எழுதியிருக்கிறாரு டிபார்ட்மெண்ட் கிட்ட எந்த கோஆர்டினேஷனும் இல்லை அது மாதிரி பெரியவர்கள் அந்த காலத்துல அடையாறு எப்படி பார்த்தாங்க இந்த காலத்துல அடையாறு அழகா கற்ற எழுதி இன்னைக்கு தத்தளித்து முற்றிலுமாக அடிப்படை கட்டமைப்பை இவர்கள் சரி செய்யவில்லை சிங்கார சென்னைன்னு இன்னைக்கு சொல்லல இன்னைக்கு அண்ணன் முதலமைச்சர் அவர்கள் மேயரா இருக்கிற காலத்துல இருந்து சென்னை அவங்க கையில தான் இருக்கு ஆனா இன்றும் சின்ன மழை வந்த உடனே இங்க பார்த்தீங்கன்னா ரோட்லாம் எவ்வளவு தண்ணி நிக்குது எந்த கட்டமைப்புமே இவர்கள் சரி செய்யவில்லை என்பதுதான் எனது கருத்து இந்த பேரை மாத்தி வைக்கிறது பேர் வைக்கிறது மத்திய அரசோட திட்டத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறது மாற்றி மாத்தி கடைசியில் மிரட்டி மாற்ற வச்சுட்டாங்க உதயநிதி நாயகனுக்கு போட்டியா உலக நாயகன் இருந்துடக்கூடாதுன்றதுக்காக கூடாதுன்றதுக்காக பயந்து போய் ஊரின் நாயகனாவே மாற முடியலையே நம்ம எதுக்கு உலக நாயகன் சொல்லிட்டு அவரை வேற ஏன்னா அவர் இப்ப ஆல்மோஸ்ட் திமுக காரராகவே மாறி விட்டார் ஆக தமிழக அரசியலில் இதுதான் மிரட்டல் உருட்டல் பெயர் மாற்றம் பெயர் ஸ்டிக்கர்கள் இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறதே தவிர கான்கிரீட்டாக எதுவுமே நடக்கலை அதனால் முதலமைச்சர் வேணால் ஒரு ஊராக போய் நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என்று சொல்லலாம் மனதிற்கு எனக்கு மிகுந்த வருத்தமாக இருப்பது இன்றைக்கி காலையில் ஒரு ஆங்கில பத்திரிகையில் சென்னையில் உள்ள பல அரசு மருத்துவ பள்ளிகள் கட்டடங்கள் இடிக்கப்பட்டு ஒரு அறையிலேயே எண்பத்துல இருந்து நூறு குழந்தைங்க படிக்கிறாங்க பள்ளி கல்வி ரேஷியோல ஒரு வகுப்பறையில முப்பத்தி அஞ்சு குழந்தைங்க தான் இருக்கணும் அதுக்கு ஒரு டீச்சர் இருக்கணும் டீச்சர் பற்றாக்குறை டீச்சர்கள் அந்த வகுப்பறையிலிருந்து இந்த வகுப்பறைக்கு ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள் அடிப்படை கட்டமைப்பு எதுவுமே இல்லை இதுல என்னன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு உதயநிதியில் புகழ் பாடுவதற்கு நேரம் சரியா இருக்கு அவருக்கு பள்ளி கல்வித்துறையை பார்ப்பதற்கு நேரமே இல்லை அதனால இவர்கள் உடனே அதில் கவனம் செலுத்த வேண்டும் இன்னொன்று மனதிற்கு மிகுந்த மறு வேதனையான ஒன்று தூத்துக்குடியில் ஒரு உடற்பயிற்சி ஆசிரியர் மாணவிக்கு மது கொடுத்து பாலியல் தொந்தரவுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் இது மிகவும் கண்டிக்கத்தக்கது இது முழுமையான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை நான் இன்னொன்றையும் தெளிவாக சொல்றேன் பெண்கள் பள்ளியில் பெண்கள் உடற்பயிற்சி ஆசிரியர்கள் இருந்தா போதும் அந்த குழந்தைங்க இன்னும் அவர்கள் முழுமையாக உலகத்தை பற்றி அறியாதவர்கள் குழந்தைகள் அதனால உங்க வந்து ஆண் பெண் சரி சரிசமம் நாங்கள்லாம் வந்து ஒரு நாகரீகத்தை பற்றி பேசுறோல்லாம் பின்னால் வச்சுக்கலாம் அதனால் உத்தரப்பிரதேசத்தில் சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இருக்கிறது அதே போல் தமிழ்நாட்டில் பெண்கள் பள்ளிகளில் உடற்பயிற்சி உடற்கல்வி ஆசிரியைகள் பெண்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு சட்டத்தை போடுங்க இனிமேல் பெண் குழந்தைகளை நம்பி இவர்களிடம் விட தயார ஏற்கனவே கிருஷ்ணகிரியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது அதனால் பள்ளிக் கல்வித்துறை பெண் குழந்தைகளை பாதுகாப்பதில் உரிய கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இல்லை நான் கேட்குறேன் அவர் முதலமைச்சராக இருந்தால் அப்படி பார்த்தா காமராஜர் பெயரை எத்தனை எத்தனைக்கு வைக்கிறீங்க நீங்கள் இன்னைக்கு எல்லோரும் கல்வி கற்று இருக்கிறார்கள் என்றால் காமராஜர் தான் காரணம் மற்ற எத்தனை முதலமைச்சர்களின் பெயரை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் ஆக எண்பது ஆண்டு காலமாக அவர்கள் ஆட்சியில் பாதினால் இருந்தார்கள் கட்சியை வளர்த்தார்கள் தமிழை வளர்த்தார்கள் கட்சியை முழுவதுமாக வளர்த்தார்கள் தமிழ் மொழியை வளர்க்கிறேன் தமிழ் மொழியை வளர்க்கிறேன் என்று கனிமொழியையும் வளர்த்தார்கள் இதில் வேற எல்லாம் இல்லை ஆனாலும் அவர்களுக்கு மட்டுமே முழுமையான அங்கீகாரத்தை கொடுக்கணுன்றது இல்லை எல்லார் பெயரையும் வைக்கலாம் எத்தனை பேர் தான் கலைஞர் பெயர் வைப்பீங்க இந்த கூவத்தில் இன்னும் போட்டு விடலை போட்டு விடுறேன் விடுறேன்னு சொல்லிட்டு அந்த போட்ல இப்போ அடையார் போட்ல தான் விட வேண்டியிருக்கு அதனால ஒரு அளவு இருக்கிறது அல்லவா அவர் மட்டும்தான் தமிழகத்திற்கு உழைத்தார் என்று சொல்வதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது பெரிய எல்லாத்த விட் மருது சகோதரர்களின் ரெண்டு பேரும் தமிழகத்தின் இரண்டு அமைச்சர்கள் மருது சகோதரர்கள போயிட்டார் முதலமைச்சர் அவர்கள் இதை விட மருது சகோதரர்களுக்கு அவமரியாதை யாரும் செய்ய முடியாது அமைச்சர்கள் ரெண்டு அமைச்சர்கள் பத்தியும் இன்னும் வளக்காடு மன்றத்துல கேஸ் எல்லாம் இருக்கு ஆக யாருக்கு என்ன பேர் வைக்கிறது எதுக்கு எந்த பேர் வைக்கிறதுன்னு ஒரு குழப்பமாக இருந்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் எனது கருத்து குறிப்பா உடற்பயிற்சி ஆசிரியர்கள் ஏனென்றால் அவங்க அவர்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டி இருக்கிறது சில விஷயங்களை அவங்க டிஸ்கஸ் பண்ண வேண்டி இருக்கிறது மேக்சிமம் என்ன கேட்டால் மகளிர் பள்ளிகளில் மகளிர் அலுவலர்கள் இருப்பது நல்லது என்பது எனது கருத்து இது வந்து பிற்போக்கா முற்போக்கா அப்படின்லாம் உடனே விவாதத்துக்கு வர்ற நம்ம பள்ளி குழந்தைகள் வீட்ல உள்ள அம்மா குழந்தைகளை அனுப்புற அம்மாக்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும் அதனால நம்ம இளைய சமுதாயம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அதனால் இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்தால் தவறில்லை என்பது எனது கருத்து என் மேல விமர்சனம் வந்தால் அதை தாங்கிக் கொள்ள நான் தயாராக இருக்கிறேன் ஏன்னா எனக்கு பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அவ்வளவுதான் இருபத்தி ஆறுக்கு எடப்பாடி அவர்களுக்கும் அண்ணன் விஜய் ஜெயக்குமார் அவர்களும் எந்த சூழல் மாறிச்சுன்னு எனக்கு தெரியல அதாவது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் இருக்கிறது அண்ணன் எடப்பாடி ஒரு ஒரு அழகான சொன்னார் சொன்னார் ஒத்த ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லோரும் ஒன்றாக இணைய என்ன ஒத்த கருத்து இன்றைய மக்கள் விரோத திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்பதான் ஒத்த கருத்து ஆக அந்த ஒத்த கருத்து உள்ளவர்கள் எல்லாம் ஒத்து போய் வந்தால் நல்லது என்பதான் எனது கருத்து அதை முடிவு செய்வதற்கு எங்களது அகில பாரத கட்சி இருக்கிறது அண்ணனே அவர்களுக்கும் இன்னும் கால அவகாசம் இருக்குது அவரே முந்த நாள் அப்படிதான் சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன கால அவகாசம் இருக்கிறது ஆனால் அதுக்குள்ள அண்ணன் ஜெயக்குமார் போன்றவர்கள் ஏன் ஒரு தெளிவான முடிவை எடுத்து அறிவிக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை காலவகாசம் இருக்கிறது கூட்டணி பாஜக கூட்டணியில் பல பேர் வந்து சேரலாம் பாஜக ஓட சேர்ந்து பல கட்சிகள் கூட்டணி அமைக்கலாம் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து சில கூட்டணிகள் கட்சிகள் விலகி வரலாம் அவர்கள் எதிர்கூட்டணியில் சேரலாம் அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கால அவகாசம் இருக்கிற வரைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகமே எங்கள் கூட்டணி பலமா இருக்குன்னு சொல்ல முடியாது அப்படி இருக்கும்போது எதிர்கூட்டணி இதுதான கூட்டணின்னு சொல்ல முடியாது அதனால கூட்டணிக்கு இன்னும் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது பறந்து விரிந்த ஒரு அரசியல் சூழல் இருக்கிறது இன்னொன்று கொள்கையின் அடிப்படையில் தான் கட்சிகள் ஒன்றாக வர வேண்டும் என்றில்லை பொதுவான ஒரு கட்சியை எதிர்க்க வேண்டும் என்று வந்தால் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இருந்து சரித்திரம் இருக்கிறது அதனால கொள்கைகள் மாறுபடலாம் அன்றைய அரசியல் சூழ்நிலையில் எந்த கட்சியை தோற்கடிக்க போகிறோம் என்று எல்லோரும் நினைக்கும் பொழுது எல்லோரும் உறுதியாக இருக்க வேண்டுமே தவிர உதிரியாக இருக்கக்கூடாது என்பது எனது கருத்து பாஜக ஏற்கனவே திமுக எங்க கூட கூட்டணி வச்சிருந்த கட்சி தானே திமுக சொல்ல முடியுமா நாங்க வந்து பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு ரெண்டு கட்சியுமே எங்க கூட கூட்டணி வச்சிருந்த கட்சி தானேப்பா அதனால அரசியல் சூழ்நிலை எப்படி வேணாலும் மாறலாம் இல்ல அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நேரம் இருக்குதுப்பா அழைப்பு நான் பெருசு நீப்பித்தான் நான் வரவே இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பலமான கூட்டணி அமைய வேண்டும் எல்லோரும் இணைந்து உறுதியாக இருக்க வேண்டுமே தவிர உதிரியாக இருந்தால் உதயசூரியனுக்கு வழிவிட்டு விடக்கூடாது அப்படின்றது எனது கருத்து ஏனென்றால் உதிரியா இருக்கிறதுனால தான் உதயசூரியன் உதிக்குது எல்லோரும் உறுதியா இருந்தால் உதயசூரியன் உதிக்க முடியாது இன்னைக்கு பாருங்க நம்மெல்லாம் எல்லாம் உறுதியா இருக்கோம் எல்லாரும் உதயசூரியனால உதிக்கவே முடியல அதனால உதிக்க முடியாது எல்லாரும் இணைந்து இருந்தால் உதிக்க முடியாது இதை எல்லா தலைவர்களும் பொறுப்பனரோடு சிந்திப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன் அவ்வளவுதான் தான் நான் சொல்றேன் இப்ப சேர வேண்டும் என்றால் கொள்கைகள் தேவையில்லை எதிரி யாரு எந்த கட்சியை வீழ்த்தவர் அரசியல் ஒரு கணக்கு தான் தேர்தல் கணக்கு தான் தேர்தல் நேரத்தில் பிணக்கும் வரலாம் கணக்கும் வரலாம் ஆனா எல்லாமே தேர்தல் கணக்கு தான் இப்ப நான் மறுபடியும் சொல்லிட்டேன் நான் மறுபடியும் சொல்றேன் இந்த விவாதத்துக்கு நான் வரல இந்த தலைமையா அந்த தலைமையா கொள்கை ஒன்னா இருக்கா கொள்கை ஒன்னா இல்லையா இன்னைக்கு காமராஜரை தோற்கடித்து விட்டு அண்ணன் ஸ்டாலின் போய் எனக்கு விருதுநகரில் போனதுலேருந்தே காமராஜர் நினவா வருதுன்றாரு அப்ப என்ன கொள்கை அவங்களுக்குள்ள இருக்கு அவசர நிலையில எந்த காங்கிரஸ் அண்ணன் ஸ்டாலின் சிறைக்குள்ள போட்டது என்ன கொள்கை கூட்டணி அது அது மாதிரி கம்யூனிஸ்டுகள் இன்னைக்கு வந்து போய் வெளியே போய் போராடிக்கிட்டு இன்னைக்கு உள்ள போய் உட்கார்ந்துருக்குறாங்க அதனால கொள்கை என்றால் அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ப தேர்தல் கணக்கு தான் கூட்டணி அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிவு செய்யப்படும் எங்க கட்சியை பொறுத்தமட்டில் மாநில கட்சியின் ஆலோசனையை பெற்று தேசிய கட்சி முடிவு செய்வார்கள் இதில் நான் தெளிவாக இருக்கிறேன் நன்றி பார்த்தீங்களா நீங்க என்ன இருந்தா கூட்டணி என்ன ஒரு குழப்பத்தை உண்டாக்கிடுங்க நான் முடிக்கிறேன்